தமிழ்நாடு அரசுத்துறை ஊர்தி ஓட்டுநர் சங்க புதிய நிர்வாகிகள் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாக அதிகாரிகளை மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர். தமிழ்நாடு அரசுத்துறை ஊர்தி ஓட்டுநர் சங்கத்தின் சமீபத்தில் நடைபெற்ற தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய நிர்வாகிகள் தலைமையில் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியர் இளம்பகவத், கூடுதல் ஆட்சியர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் ஆகியோரை மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர். இந்த சந்திப்பின் பொழுது சங்கத்தின் புதிய நிர்வாகிகள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டு அரசு துறை ஊர்தி ஓட்டுநர்களின் பணி நலன், பாதுகாப்பு மற்றும் சேவை தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். அரசு திட்டங்களை செயல்படுத்துவதில் ஊர்தி ஓட்டுநர்களின் பங்கு முக்கியமானது என்பது எடுத்துரைக்கப்பட்டது. மாவட்ட நிர்வாக அதிகாரிகள் சங்கத்தின் புதிய நிர்வாகிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் அரசு துறை ஊர்தி ஓட்டுநர்கள் பொறுப்புடன் ஒழுக்கத்துடன் சேவை செய்து வருவதை பாராட்டினர். எதிர்காலத்தில் சங்கத்துடன் இணைந்து பணியாற்ற ஒத்துழைப்பு வழங்கப்படும் என்றும் தெரிவித்தனர். இந்த மரியாதை சந்திப்பு நல்லிணக்கமான சூழலில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு அரசு துறை ஊர்தி ஓட்டுநர் சங்க மாவட்ட தலைவர் செல்வராஜ், மாவட்ட செயலாளர் ராஜ்குமார், மாவட்ட பொருளாளர் ஜெயசீலன் ராஜ்குமார், துணைத் தலைவர்கள் குணசிங், மைக்கேல்ராஜ், லட்சுமணன், மாநில செயற்குழு உறுப்பினர் வேல்முருகன், மாவட்ட துணைச் செயலாளர் முருகன், அமைப்பாளர் ஜோதிமுத்து, தணிக்கையாளர் லட்சுமி காந்தன், கொள்கை பரப்பு செயலாளர் லிங்கம் பிரபாகரன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.